ஹலோ மக்களே, கார்த்தி தீபா சீரியலில் செம மாசான ஒரு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சந்திரா இந்த வாட்டி சாமுண்டேஸ்வரியை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் உள்ளவங்களை எல்லாம் சேர்த்து அந்த கோவிலில் வர வைக்கிறாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கார்த்திய நவீன் துர்காவை யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கோவில்லேருந்தே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த வாட்டியும் சந்திரா போட்ட மாஸ்டர் பிளான் அப்படியே ஃப்ளாப் ஆயிட்டுனே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சந்திரா எப்படியாவது தன்னோட அக்கா சாமுண்டேஸ்வரியை பஞ்சாயத்து தலைவர் ஆக்கிரவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்தில் அவள் தலை குனிஞ்சு நிற்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு துர்காவை எப்படியாவது நவீன் கூட ஓடி போகிற மாதிரி வச்சிடணும். அப்படி மட்டும் நடந்ததுன்னா அவமானத்தில் என்னோட அக்கா பஞ்சாயத்து எலெக்ஷன்லேயே நிற்க மாட்டான்னு ஒரு மனக்கோட்டையை கேட்டுறாங்க. சந்திராவும் துர்கா கிட்ட வந்து இன்னும் 2-3 நாளில் உனக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, இவ்வளோ சோகமாக இருக்க, மேரேஜுக்கு அப்புறமா ஒரு புது வீட்டுக்கு வேற போயிடுவ அப்படின்னு சொல்லி உசு பேத்தி விட்டுட்டே இருக்காங்க. அதை கேட்ட துர்காக்கோ பயங்கரமாக கன்ஃபியூஷன் ஆயிடுது. என்னடா சித்தி இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே, என்ன பண்ணுறதுன்னு நவீன் ஞாபகமும் வந்துடுது. அப்படியே நவீனுக்கு கால் பண்ணி, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னோட அம்மா ரொம்ப பிடிவாதம் பிடிச்சவங்க, அவங்க ஒன்று செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக அதை செய்து முடிச்சிடுவாங்க. இங்கே வர மேரேஜுக்கான வேலையெல்லாம் ரொம்ப அவசரமாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட நவீனும் சரி நீ எதுக்குமே கவலைப்படாத, அப்படி உனக்கு கஷ்டமாக இருந்துன்னா நம்ம 2 பேரும் ஓடி போயிடுவோமான்னு கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நைட்டே ஓடி போகிறதுக்காண்டி ரெடி ஆகிடுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சந்திராவும் நம்ம பிளான் பண்ணபடியே எல்லாம் நல்லபடியாக நடக்குது, இந்த கார்த்தி மட்டும் சொதப்பாமல் இருந்தால் சரின்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாள் நைட்டோட நைட்டாக துர்காவும் நவீனோட எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதை பார்த்த சந்திராவும் எல்லாம் நம்ம நினச்ச மாதிரியே நடக்குது, எப்படியாவது ரவுடி பசங்கள்கிட்ட சொல்லி அவங்கள ஒரு கோவிலுக்குள்ளே அடைச்சி வைக்க சொல்லிடணும்னு நினச்சி ஃபோன் பண்ணி சிவனாண்டிட்டையும் சொல்லிடுறாங்க. அதை தெரிஞ்ச உடனே ரவுடி பசங்க நம்ம துர்காவை விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம நவீனும் துர்காவும் ஒரு கோவிலில் ஒளிஞ்சிடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ரவுடிங்களும் சரி இதுக்குள்ளே தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து கோவில் நடைய பூட்ட போகிற பூசாரி கிட்ட இதுக்குள்ள ஒரு காதல் ஜோடி இருக்குது, நாளைக்கு எல்லாமே வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்கிறாங்க. அந்த பூசாரியாரும் என்ன சொல்கிறாங்கன்னு புரியாமல் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. காலையில் ஆனதும் சந்திரா சாமுண்டேஸ்வர் கிட்ட துர்காவை காணலை, அவ நவீனோட தான் ஓடி போயிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சாமுண்டேஸ்வரி அதிர்ச்சியாகி, என்ன சந்திரா நீ எல்லாம் இப்படி பேசுகிற, அவ கண்டிப்பா போயிருக்க மாட்டா, என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்றாங்க. அதெல்லாம் கேட்காம சந்திராவும் நீயே வந்து பாருன்னு சொல்லிட்டு கோவிலுக்கே கூட்டிட்டு போயிடுறாங்க. சிவனாண்டி இதாண்டா சான்ஸ்ன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துல உள்ளவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. நம்ம ரேவதிக்கு ஒரு பக்கம் டென்ஷனாவே இருக்கு. கண்டிப்பா துர்கா நவீனோட தான் போயிருப்பான்னு அவங்களுக்கு புரியுது. சாமுண்டேஸ்வரி ரேவதி கிட்ட எதுக்கு நீ இப்ப டென்ஷனா இருக்க, கண்டிப்பா துர்கா இந்த கோவிலுக்குள்ள இருக்க போறதில்ல, அதுக்கப்புறமா எதுக்கு நீ பயப்பட்டுட்டு இருக்க, என் பொண்ணு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான்னு நம்பிக்கையா பேசுறாங்க. அதே டைம்ல உள்ளே இருக்க துர்காவும் நவீனும் பயந்துட்டே இருக்காங்க. துர்கா நவீன் கிட்ட, என்ன பண்றது நவீன், எனக்கு ரொம்ப பயமாவே இருக்கு, அம்மா மட்டும் நம்மளை பார்த்துட்டாங்கன்னா அவங்க ரொம்ப அவமானப்பட்டுருவாங்க, இனி என்ன நடக்க போகுமோன்னு சொல்லி புலம்பிட்டே இருக்காங்க. அந்த டைம்ல கரெக்டாட்டு கோவிலோட பின்வாசல் வழியா நம்ம கார்த்தியும் என்டர் ஆயிராங்க. கார்த்தி செம அதிரடியா நம்ம நவீன் கிட்ட, என்ன நவீன் இப்படி பண்ணிட்டா, நான் தான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னேனே, கொஞ்ச நாள்ல அத்தைக்கிட்ட எல்லாம் நான் எடுத்து சொல்லி உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பேன்னு சொன்ன அப்புறமும் இவ்வளோ அவசரப்பட்டுட்டீங்களேன்னு கேட்குறாங்க. அதுக்கு துர்காவும் நான் தான் ரொம்ப பயந்து போய் நவீன் கூட ஓடி போயிடலாமான்னு யோசிச்சு இந்த மாதிரி செய்துட்டோம், எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க மாமான்னு கேட்குறாங்க. கார்த்தியும் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என்கிட்ட வந்து எப்பவும் ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இழுத்துட்டு சாமுண்டேஸ்வரி சந்திரா எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி கோவிலோட பின்வாசல் வழியாகவே எஸ்கேப் ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம்.